Gurudaya நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனலில் பல ஜோதிட மற்றும் ஆன்மீக தகவல்களை உங்களுக்காக தரவிருக்கின்றோம். எங்கள் சேனலுக்கு வருவது இதுவே முதன்முறை என்றால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தொகுப்பில் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணாதிசயங்கள், பொது பலன்கள், திருமண பொருத்தம் மற்றும் வாழ்க்கையில் வெற்றி பெற சில முக்கியமான ரகசியங்களை விரிவாக காணலாம். அனுஷம் நட்சத்திரக்காரர்களே, உங்கள் ராசி விருச்சிக ராசி ஆகும். உங்கள் நட்சத்திர அதிபதி சனி, ராசி அதிபதி செவ்வாய் ஆகும். கம்பீரமான தோற்றம் கொண்ட அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் இனிமையாக அனைவரிடமும் பேசக்கூடியவர்கள். உங்கள் நண்பர்களும் உறவினர்களும் உங்களை சாது என்றே போற்றுவார்கள். ஆனால் சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்று பிறருக்கு உங்களை பற்றி தெரியாத ரகசியமாகும். நீங்கள் எப்பொழுதும் சுயமாக சிந்தித்து செயல்படுவீர்கள். பிறரின் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்தாலும் இறுதியில் உங்கள் மனம் சொல்வதே இறுதி முடிவாக இருக்கும். நீங்கள் எடுத்த காரியத்தை முடிப்பதற்கு பெரிதும் உழைப்பீர்கள். உங்களது பேச்சாற்றலால் மற்றவர்கள் எளிதில் ஈர்க்கப்படுவார்கள். இதன் மூலம் பல காரியங்களை நீங்கள் எளிதாக சாதித்துக் கொள்வீர்கள். உங்களது எதிரிகளை விரைவாக அறிந்து கொண்டு அவர்களுக்கு தெரியாமலே அவர்களை வீழ்த்துவீர்கள். எண்ணற்ற திறன்களை கொண்ட நீங்கள் சமுதாயத்தில் நல்ல பெயருடன் வாழ்வீர்கள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்து மேஷம், கடகம், சிம்மம், விருச்சிகம் லக்னம் கொண்டவர்கள் தங்கள் இளமை காலத்தை வறுமையில் கழித்திருப்பார்கள். நடுத்தர வயதில் பல போராட்டங்களை கடந்து வந்திருப்பீர்கள். உங்களுக்கு ஐம்பது வயதிற்கு பிறகே நல்ல முன்னேற்றமான வாழ்க்கை அமைந்திருக்கும். மற்ற லக்னக்காரர்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரி காலங்கள் இனிமையாக அமைந்திருக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய குறிப்புகளை இப்பொழுது காணலாம். நீங்கள் திருமணம் செய்யும் போது ஒரே ரஜ்ஜுவாக வரும் பரணி, பூசம், பூரம், பூராடம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களை கொண்ட வரன்களை தவிர்க்க வேண்டும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஐயப்பன் ஆவர். நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விரதம் என்னவென்று பார்க்கலாம். சனிக்கிழமையில் விரதமிருந்து ஐயப்பனை வழிபட்டால் நீங்கள் நினைத்தது நிறைவேறும்.
நீங்கள் சென்று வழிபட வேண்டிய ஆலயம் திருவிடைமருதூரில் உள்ள ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரர் கோவிலாகும். அல்லது நீங்கள் வைத்தீஸ்வரர் கோவில் அருகில் இருக்கும் ஸ்ரீ மகாலட்சுமீஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று வழிபடலாம். மேலே குறிப்பிட்டுள்ள ஆலயங்களுக்கு நீங்கள் ஒரு முறையாவது சென்று வருவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருந்த தடைகள் விலகும். உங்கள் நட்சத்திர மிருகம் பெண் மான். இந்த விலங்கிற்கு ஒரு காலமும் நீங்கள் தீங்கு விளைவிக்க கூடாது. முடிந்தால் உணவு அளிக்கலாம். உங்களது நட்சத்திர மரம் மகிழ மரமாகும். இந்த மரக்கன்றுகளை நடுவதன் மூலம் பல விசேஷ நன்மைகளை நீங்கள் பெறுவீர்கள். இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும், உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் செய்யவும். பல ஜோதிட மற்றும் ஆன்மீக தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்கள் சேனலில் பதிவிடும் வீடியோ தொகுப்புகளை உடனுக்குடன் பெற அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நன்றி, வணக்கம்.